ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கிளாஸில் பார்க்க போகிறது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் civics தேசிய சின்னங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின், புலிவனம் காட்டில் கடல் பகுதியில் இருந்து மலைகள் எவ்வளவு மீட்டர் உயரத்தில் இருந்தன? ஆன்சர் இரண்டாயிரம் மீட்டர். மின்கலன்களால் இயங்கும் புகை வெளியிடாத கண்ணாடியால் மூடப்பட்ட வாகனத்தில் மட்டுமே செல்ல முடியும் பகுதி எது? ஆன்சர் காடு. ஒரு காட்டின் மைய அச்சு எது? ஆன்சர் புலி. செந்தாமரையின் வண்ணம் இளஞ்சிவப்பு. தனித்தன்மை கொண்ட வடிவமைப்பை பெற்ற மலர் எது? ஆன்சர் தாமரை. மயில் தோகை விரித்து ஆடுவதை பார்த்து குளிருக்கு நடுங்குகிறதோ என நினைத்து போர்வை அளித்த குறுநில மன்னன் யார்? ஆன்சர் பேகன். தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விராலி மலையில் உள்ள சரணாலயம் எதற்குரியது? ஆன்சர் மயில் சரணாலயம். நமது நாட்டின் தேசிய பறவை மயில். மயில் தேசிய பறவையாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? ஆன்சர் அழகும் கம்பீரமும். ஓங்கில்கள் தன் இரையை எப்படி பிடிக்கின்றது? மீயொலி அலைகளை பயன்படுத்தி. கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு பாயும் இந்தியாவின் மிக நீளமான நதி எது? ஆன்சர் காவேரி. மூவாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் நீளமுடையது என்றாலும் இந்தியாவில் பாயும் தொலைவு குறைவான ஆறு எது? ஆன்சர் பிரம்மபுத்திரா. முகலாயர்கள் காலத்தில் ராஜாவுக்காக உருவாக்கப்பட்ட சிறப்பு வகை மாம்பழங்களின் பெயர் என்ன? ஆன்சர் இமாம் பசந்த். புலிவனக்காட்டில் மூதா என்று சொல்லப்படக்கூடிய மரம் எது? ஆன்சர் ஆலமரம். கொல்கத்தாவின் அவுரா பகுதியில் உள்ள முக்கியமான பூங்கா எது? ஆன்சர் இந்திய தாவரவியல் பூங்கா. இந்தியாவின் உலக சாதனை படைத்த ஆலமரம் எங்கு உள்ளது? ஆன்சர் கொல்கத்தா. காட்டில் அவசர காலத்தில் நம்மை பாதுகாத்து கொள்ள பயன்படுத்துவது எது? பழங்குடிகளின் வழிகாட்டி. புலிவன காட்டில் தரையில் காய்ந்த இலைகளை சருகுகளை கொண்டு கூம்பு வடிவத்தில் உள்ள கூடு எந்த உயிரினத்தின் கூடு? ஆன்சர் கருநாக பாம்பு.
உலகிலேயே கூடு கட்டி அதில் முட்டை வைத்து இனப்பெருக்கம் செய்யும் பாம்பு வகை எது? ஆன்சர் கருநாகம். மிகவும் கூச்ச சுபாவம் உடைய உயிரினம் எது? ஆன்சர் புலி. மூவர்ண கொடியின் மேல் உள்ள காவி நிறம் எதை குறிக்கும்? தைரியம் மற்றும் தியாகம். மூவர்ண கொடியில் பச்சை நிறம் எதை குறிக்கும்? செழுமை மற்றும் வளம். வெள்ளை நிறம் எதை குறிக்கின்றது? அறவழியையும் அமைதியையும். தேசிய கொடியின் நீள அகலம் எவ்வளவு? Three is two. தேசிய கொடியை வடிவமைத்தவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் ஆந்திரா. விடுதலை இந்தியாவில் முதல் தேசிய கொடி எங்கு நெய்யப்பட்டது? ஆன்சர் குடியாத்தம். மூவண்ண கொடியை நெய்த குடியாத்தம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் வேலூர் மாவட்டம். மூவண்ண கொடியை செங்கோட்டையில் ஏற்றியவர் யார்? பண்டித ஜவஹர்லால் நேரு. மூவர்ண கொடியில் உள்ள ஆரங்கள் எத்தனை? ஆன்சர் இருபத்தி நான்கு. கொடி காத்த குமரன் பிறந்த ஊர்? ஈரோடு மாவட்டம் சென்னிமலை. காந்தியை விடுதலை செய்ய கோரி நடந்த போராட்டத்தில் கலந்து காவல்துறையினரின் கடுமையான தாக்குதலுக்கு உட்பட்டு உயிர் நீத்தவர் யார்? ஆன்சர் திருப்பூர் குமரன். திருப்பூர் குமரனின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் அவரது நூற்றாண்டில் இந்திய அரசு எப்படி சிறப்பித்துள்ளது? அஞ்சல் தலை வெளியிட்டு. சாரநாத் அசோக தூணில் உச்சியில் அமைந்திருக்கும் நான்முக சிங்கம் இந்தியாவின் தேசிய லட்சணையாக எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சாரநாத் கல் தூணில் அடிப்பகுதியில் பொறிக்கப்பட்டுள்ள வாசகம் என்ன? ஆன்சர் சத்தியமேவ ஜெயதே. சத்தியமேவ ஜெயதே என்பதன் பொருள் வாய்மையே வெல்லும். தேசிய சின்னத்தில் யானை, குதிரை, காளை, சிங்கம் போன்றவை எப்பகுதியில் உள்ளன? ஆன்சர் அடிப்பகுதி. அசோகர் காலத்தில் சாரநாத் தூணில் உச்சியில் அமைந்திருந்த நான்முக சிங்கம் தற்போது எங்கு பாதுகாக்கப்படுகிறது? ஆன்சர் சாரநாத் அருங்காட்சியகம். தேசிய கீதம் எந்த மொழியில் எழுதப்பட்டது? ஆன்சர் வங்காளம். எங்கு நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் இப்பாடல் முதன் முதலில் ஒலிக்கப்பட்டது? ஆன்சர் கொல்கத்தா மாநாடு. வந்தே மாதரம் பாடலை எழுதியவர் யார்? பங்கிம் சந்திர சட்டர்ஜி.
வந்தே மாதரம் பாடல் தேசிய கீதத்துக்கு இணையான தேசிய பாடல் என அறிவித்தவர் யார்? ஆன்சர் ராஜேந்திர பிரசாத். இந்தியா எனது தாய்நாடு என தொடங்கும் உறுதிமொழி எந்த மொழியில் எழுதப்பட்டது? ஆன்சர் தெலுங்கு. லாக்டோபாசிலஸ் டெல்ப்ரூக்கி நுண்ணுயிர் எந்த ஆண்டு தேசிய நுண்ணுயிராக அங்கீகரிக்கப்பட்டது? ஆன்சர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு. கிபி எழுபத்தி எட்டில் சக ஆண்டு முறை யார் காலத்தில் தொடங்கியது? ஆன்சர் கனிஷ்கர். சக ஆண்டு என்று தொடங்கியது? March twenty two. பிரபல வான் இயற்பியலாளர் மேக்நாத் சாகா தலைமையிலான நாட்காட்டி சீரமைப்பு குழுவில் பரிந்துரையின் பேரில் எப்போது தேசிய நாட்காட்டியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டு. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்ற பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாரதியார். நாடு விடுதலை பெற்ற அன்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்ற பாடலை அகில இந்திய வானொலியில் பாடியவர் மகாகவி பாரதியார். சுதந்திர நாளன்று டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுவது யார்? ஆன்சர் பிரதமர். இந்திய குடியரசு நாளாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. இந்திய அரசியல் சாசனம் நடைமுறைக்கு வந்த நாள் எது? குடியரசு நாள். ஒவ்வொரு ஆண்டும் இந்திய குடியரசு நாளின் மூன்றாவது நாள் பாசறைக்கு திரும்புதல் விழா சிறப்பாக நடைபெறும் நாள் ஜனவரி இருபத்தி ஒன்பது. பாசறைக்கு திரும்புதல் நிகழ்வின் முதல் விருந்தினர் யார்? குடியரசு தலைவர். யாருடைய பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளாக இரண்டாயிரத்தி ஏழில் அங்கீகரித்தது ஐநா சபை கொண்டாடி வருகிறது? ஆன்சர் காந்தி பிறந்த நாள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த கொஷின்ஸ் உங்களோட எக்ஸாம் ரிவிஷனுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கொஷின்ஸ் உங்களுக்கு நிறைய வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.